சிவபெருமான் அவன் வேண்டிய வரங்களை அளித்தான். கௌஷிகனின் முதுகில் தனது திருக்கரத்தால் தடவிப் பாராட்டிய சிவபெருமான், இனி நீ மிருகண்டூயன் என்று புகழடைவாய் என்று கூறினான். கண்டூயம் என்றால் உடல் தினவு என்பது பொருள். மிருகங்கள் தங்கள் உடல் தினவு தீர கௌஷிகனின் உடலில் உராய்ந்து சென்றதால் அவருக்கு மிருகண்டூயன் என்ற சிறப்பு பெயரை சிவபெருமான் அளித்தான். தவம் இயற்றி ஈசனின் அருளை பெற்று திரும்பிய மகன் கௌஷிகனுக்கு திருமணம் செய்ய எண்ணினார் குச்சக முனிவர். இல்லறம் சிற்றின்ப நெறியென்றும் அஃது ஆன்மீக வாழ்க்கைக்கு ஏற்றதல்ல என்றும் தவறான எண்ணம் கொண்டிருந்த கௌஷிகர் திருமணம் செய்து கொள்ள மறுத்தார். குச்சகர் அவருக்கு இல்லறத்தின் மேன்மையை விளக்கி உரைத்தார். மலையின் உச்சிக்குச் செல்ல விரும்புவோர் மலையின் அடிவாரத்திற்குச் சென்று அங்கு தொடங்கும் பாதையின் வழியே மேல் ஏறிச் செல்ல வேண்டும். மலையின் உச்சிக்கு உடனே தாவுதல் இயலாத காரியம். அவ்வாறே இல்லறம் என்ற பாதையின் வழியில்தான் ஆன்மீகத்தின் உச்சிக்குச் செல்லுதல் வேண்டும்.